நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு அருமையான கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். உண்மையிலே நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நம்மள நிறைய பேர் இந்த ஜாப்பை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்திருப்போம். இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறா இருந்தால் ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டி வரும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஒரு நாற்பத்தெட்டு வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. மூன்று விதமான பதவிகளுக்கு தான் இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. அலுவலக உதவியாளர், விற்பனையாளர், மேற்பார்வையாளர், இந்த மூணு பதவிக்கு தான் இந்த நாற்பத்தெட்டு வேகன்சியும் போட்டிருக்காங்க. ஸோ இதற்கான சேலரி விகிதம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதவியை பொறுத்தும் அப் டு இருபத்தெட்டாயிரத்தி இரநூறு வரைக்கும் அவங்க சொல்லியிருக்காங்க. இதற்கான கல்வித் தகுதி பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி, பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி, ஐடிஐ, டிப்ளமோ அல்லது ஏதேனும் டிகிரி. ஸோ இது இருந்தாலே நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ இது வந்து ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். இது பார்த்தீங்கன்னா சிம்கோ அதன் சார்பில் தான் இப்போ வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தென்னிந்திய பன்மாநில வேளாண்மை கூட்டுறவு சங்கம் லிட் சிம்கோவின் சார்பில் பல்வேறு மாவட்டங்களில் இயங்கி வரும் கிளை அலுவலகங்கள், சிம்கோ அமுதம் கூட்டுறவு ஆயுஷ் அண்ட் பல் மருத்துவமனைகள் மற்றும் சிம்கோ கூட்டுறவு பல்பொருள் அங்காடியில் பணிபுரிய கீழ்கண்ட பணியிடங்களுக்கு பணியாளர்களின் தேர்வுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? காலியிட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ஆட்சேர்ப்பு பிரிவு அலகு வாரியாக கீழ்கண்டவாறு நாற்பத்தெட்டு காலி பணியிடங்கள் இருக்கா சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பம் வந்து சேர கடைசி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே வேகன்சி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரி வைஸ் எவ்வளோ வேகன்சி அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்பர் ஆஃப் வேகன்சிஸ், அதாவது ஜென்ரல் you are கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு வேகன்சி, ஓபிசியில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு, எஸ்சியில் ஆறு, எஸ்டியில் மூணு, இடபிள்யூஎஸில் நாலு வேகன்சி. ஸோ மொத்தம் நாற்பத்தெட்டு வேகன்சி சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் you are E W S பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி பார்த்தீங்கன்னா இருபத்தொன்னுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓபிசி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி மூணு வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஊதிய விகிதமும் காலி இடங்களும் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் இந்த பதவிக்கு ஊதியம் பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐயாயிரத்தி இரநூறுலேருந்து இருபதாயிரத்தி இரநூறு பேஸில் சொல்லியிருக்காங்க. இதற்கான காலி பணியிடம் பன்னெண்டு வேகன்சி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக விற்பனையாளர் அந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி இரநூறுலேருந்து இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறு பேஸில் இருபத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க. மேற்பார்வையாளர் இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி இரநூறுலேருந்து இருபத்தெட்டாயிரத்தி இரநூறு வரைக்கும் ஊதிய விகிதம் சொல்லியிருக்காங்க. காலி பணியிடம் பார்த்தீங்கன்னா இதுக்கு பதினாலு வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே கீழே குறிப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. As per M S C S act and Simco norms and rules, அதுபடி பார்த்தீங்கன்னா பயிற்சி காலத்திற்கு ஒரு வருடம் தொகுப்பூதியமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பயிற்சி காலத்தில் அலுவலக உதவியாளர் விற்பனையாளருக்கு பார்த்தீங்கன்னா ரூபாய் எட்டாயிரம் தொகுப்பூதியமாக வழங்கப்படும். மேற்பார்வையாளருக்கு பார்த்தீங்கன்னா ரூபாய் பத்தாயிரம் தொகுப்பூதியமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா?
கல்வித் தகுதி அண்ட் விண்ணப்பம் வந்து சேரும் கடைசி நாள் கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்பதாரர்கள் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் பட்டம், டிப்ளமோ அல்லது அதற்கு சமமான தேர்வில் அறுபது சதவீதம் மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ பதவியின் பேர் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர். இதுக்கு தகுதி பத்தாவது தேர்ச்சி அல்லது பன்னெண்டாவது தேர்ச்சி ஆர் ஐடிஐ இருக்கலாம் சொல்லியிருக்காங்க. விற்பனையாளர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது தேர்ச்சி ஆர் ஐடிஐ ஆர் ஏதேனும் டிப்ளமோ இருக்கலாம் சொல்லியிருக்காங்க. மேற்பார்வையாளருக்கு பார்த்தீங்கன்னா ஏதேனும் பட்டம் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? தேர்வு நடைமுறை வந்து எழுத்து தேர்வு இருக்கும், சான்றிதழ் சரிபார்ப்பு இருக்கும், நேர்காணல் இருக்கும் சொல்லியிருக்காங்க. தேர்வு முறை பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர், விற்பனையாளர் மற்றும் மேற்பார்வையாளர் இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா பாடத்தலைப்புகள் பொது அறிவு அதுக்கு முப்பது மதிப்பெண்களில் இருக்கும். அதே போல் கணிதம், புத்தி கூர்மை மற்றும் திறனறி தேர்வு இதுக்கு இருபத்தஞ்சு மதிப்பெண்ணில் இருக்கும். வேளாண்மை ஆர் பட்டு வளர்ப்பு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு மதிப்பெண்ணில் இருக்கும். கூட்டுறவு மேலாண்மை இருபது மதிப்பெண்ணில் இருக்கும். ஸோ தேர்வு நேரம் மொத்தம் ஒன்றரை மணிக்கூர் இருக்கும். மொத்தம் நூறு மதிப்பெண்கள் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ நன்னடத்தை மற்றும் பயிற்சி. நன்னடத்தை பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் ஒரு வருடம் தகுதி காணல் அடிப்படையில் நியமிக்கப்படுவார்கள் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்ததாக பயிற்சி. தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கு கூட்டுறவு சங்கத்தில் பரிந்துரையின்படி பயிற்சி அளிக்கப்படும். விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா இங்கே general, you are, E W S, O B C இந்த விண்ணப்பதாரர்கள் பார்த்தீங்கன்னா விண்ணப்ப கட்டணம் ஐநூறு செலுத்த வேண்டும். எஸ்சி எஸ்டி விண்ணப்பதாரர்கள் பார்த்தீங்கன்னா விண்ணப்ப கட்டணம் ரூபாய் இரநூத்தம்பது செலுத்த வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விண்ணப்ப கட்டணம் திரும்ப பெறப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பம் செலுத்துவதற்கான நடைமுறைன்னு சொல்லிட்டு ரெண்டு மெத்தட் கொடுத்துருக்காங்க. ஸோ பேமெண்ட் வந்து ஆன்லைன் மோடில் நீங்கள் செலுத்த இருந்தால் இந்த வெப்சைட்டில் வந்து அந்த பேமெண்ட் கேட்வே லிங்க் கொடுத்துருப்பாங்க, அது மூலமாக செலுத்தலாம். அப்படி இல்லைன்னா ஆஃப்லைன் மோட் நினைக்கோ ஸோ உங்களுக்கு வந்து இங்கே ஒரு அக்கௌண்ட் நேம், அக்கௌண்ட் நம்பர் டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஐசிஐசிஐ வங்கியில் வந்து கேஷ் டெபாசிட் செல்லான்னு பயன்படுத்தி வங்கி கணக்கில் செலுத்தலாம்னு போட்டிருக்காங்க. ஓகேவா? விண்ணப்பிக்கும் முறை. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் கடைசி தேதி இருபத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேரம் மாலை நான்கு முப்பது மணிக்குள் கீழே குறிப்பிடப்பட்ட முகவரிக்கு நேரடியாகவோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ அல்லது குரியர் மூலமாகவோ கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் அனுப்ப வேண்டியிருக்கும். ஓகேவா? இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள்னு சொல்லிட்டு இங்கே கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் இணைச்சி தான் அனுப்ப வேண்டியிருக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே நகல்கள் மட்டும்தான் அனுப்பணும், ஒரிஜினல் அனுப்பக்கூடாது. ஓகேவா? ஸோ என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு சான்றிதழ், பன்னெண்டாம் வகுப்பு சான்றிதழ், இளநிலை பட்டம், டிப்ளமோ, முதுகலை பட்டம் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், ஆதார் அட்டை, சமீபத்திய பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் ரெண்டு, வருமான சான்றிதழ் இருந்தால், அதுக்கப்புறமா முன் அனுபவ சான்றிதழ் அதுவும் இருந்துச்சுன்னா, அதுக்கப்புறமா தொழில்நுட்ப மற்றும் பிற தகுதி சான்றுகள் அதுவும் இருந்தால், ஸோ அதுக்கப்புறமா அலுவலக உதவியாளர், விற்பனையாளர் மற்றும் மேற்பார்வையாளர் பதவிக்கு தட்டச்சு, எம்எஸ் ஆஃபீஸ் மற்றும் ஓட்டுநர் பயிற்சி பயின்றோருக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க.
அப்புறமா இருபத்தி நாலு இன்டு பத்து சென்டிமீட்டர் அஞ்சல் உரையின் மேல் ரூபாய் இருபத்தி ஏழுக்கான அஞ்சல் தலை ஒட்டப்பட்டு சுய விலாசம் எழுதி பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அது கம்பல்சரியாக பண்ணணும். ஸோ அசல் சான்றிதழ்கள் அனுப்பக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பதாரர்களுக்கான சிறப்பு வழிமுறைகள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொஞ்சம் டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் முதல்ல இந்த நோட்டிஃபிகேஷனை ஒரு வாட்டி கிளியராக படித்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா என்னென்னலாம் கேட்டிருக்காங்க அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஆஃப்லைன் மோடில், அதாவது ஆன்லைன் கிடையாது, ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். ஓகேவா? ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் வந்து அவங்க தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அதுக்கான அப்ளிகேஷன். ஓகேவா? ஸோ இதில் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் ஃபில் பண்ணி நீங்கள் அதுக்கு கூட என்னென்னலாம் வச்சு அனுப்பணுமோ அதெல்லாம் சேர்த்து அனுப்ப வேண்டியிருக்கும். ஓகேவா? ஸோ இந்த அப்ளிகேஷனோட லிங்க், அதுக்கப்புறமா இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க், அதுக்கப்புறமா இந்த மெயின் வெப்சைட்டோட லிங்க். ஸோ இதுதான் வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தோம் இல்லையா? ஸோ தமிழில் இவ்வளோ நேரம் பார்த்தோம். அடுத்ததாக இது வந்து இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இங்கிலீஷில் பார்க்கணுன்னா இதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம் நோட்டிஃபிகேஷன். ஸோ இது வந்து அந்த அப்ளிகேஷன் இருக்கக்கூடிய லிங்க். ஓகேவா? ஸோ அதே போல் கீழே வந்து அந்த பேமெண்ட் மோடு பற்றி பார்த்தோம் இல்லையா? ஸோ அந்த ரெண்டு பேமெண்ட் மோடையும் அவங்க இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா நோட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் பேமெண்ட் பண்ணதுக்கான ஒரிஜினல் ரெசிப்ட் இருக்கு இல்லையா? ஸோ அதையும் அப்ளிகேஷனோட அட்டாச் பண்ணி அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா அந்த அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதையும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த மூணு மோட லிங்க் வந்து இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.